இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி தாயாம் திரு அவை கேன்டர்பரி நகரத்தினுடைய புனித ஏட்ரியன் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இவர் பிறந்தது ஆப்பிரிக்க கண்டத்தில், வளர்ந்தது இத்தாலி தேசத்தில், வளர்ந்து பிறகு ஆசீர்வாதப்பர் துறவு மடத்தில் சேர்ந்து துறவியாக அவர் உருவெடுத்து பின்னாளில் அந்த துறவு மடத்திற்கே தலைமை குருவாகவும் மாறிப்போனார் என்றும், அதற்கு பிறகு அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய ஒரு காரணத்தினால் இங்கிலாந்து தேசத்தில் இருக்கிற கேன்டர்பரி நகரத்தினுடைய ஆயராக இவர் திருநிலைப்படுத்தப்பட்டார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இவருடைய அந்த இங்கிலாந்து பயணத்து நேரத்தில் இவர் வந்து ஒரு உளவாளி அப்படின்னு தவறாக கருதப்பட்டு இரண்டு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார் என்றும், பிறகு உண்மை உலகிற்கு வந்து இவர் விடுவிக்கப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆன்மீக பணி மற்றும் கல்வி பணியின் வாயிலாக இறையரசை கட்டி எழுப்பினார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, தன் மீது தவறான ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட பொழுதும் தன் மீது குற்றம் சுமத்தியவர்களையும் தனக்கு தண்டனை கொடுத்தவர்களையும் பழி வாங்க நினைக்காமல் அவர்களுக்காக ஜெபித்து, இது இறை சித்தம், இந்த ஒரு துன்பம் இறைவனுக்காக நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படி என்று தண்டனையை பெற்ற பிறகும் காழ்ப்புணர்ச்சியோடு இல்லாமல் கோபத்தோடு இல்லாமல் இவர் இறைபணி ஆற்றி இயற்கையாக மரணித்தார் என்று இந்த புனித ஏட்ரியன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். இவரைப் போல நாமும் பகைவர்களை மன்னிக்கிற, பழிவாங்க துடிக்காத, இறைவனை மட்டுமே நம்பி வாழ்கிற நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஆவிகள், தீய ஆவிகள், பேய் பிசாசுகள் இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் பலருக்கு எழுவது வழக்கமாக இருக்கிறது. அதுவும் இந்த காலகட்டத்தில் பேய் அங்கே ஓட்டுறாங்களாம் அப்படி என்று பேய் பிசாசுகள், தீய ஆவிகளை பற்றிய பேச்சுக்கள் தான் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. ஒருவர் கல்லறை பக்கமாக போய் கொண்டு இருந்தாராம். போய்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே எதிரே வந்த ஒருத்தர்கிட்ட கேட்டாராம் இவர், என்னங்க இந்த பகுதியில் வந்து பேய் பிசாசு நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது என்று பேசிக்கிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படி என்று கேட்கிற நேரத்தில் எதிரே வந்தவர் சொன்னாராம், எனக்கு எப்படிங்க தெரியும், நான் செத்தே பதினஞ்சு நிமிஷம்தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனாராம்.
இரண்டாவதாக, கல்லறை மேலே ஒருத்தர் உட்காந்து சுருட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தாராம். அந்த பக்கம் போன ஒருத்தர், என்னங்க கல்லறை மாதிரி தெரியுது, இந்த கல்லறை மேலே உட்காந்து நீங்கள் பாட்டு சுருட்டு குடிச்சிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு பயமாக இல்லையா அப்படின்னு கேட்கிற நேரத்தில் சுருட்டு குடித்தவர் சொன்னாராம், கல்லறைக்கு உள்ள ஒரே புழுக்கமாக இருக்குது, அதனால தான் வெளியில் உட்காந்து சுருட்டு குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். கொஞ்ச காலத்துக்கு முன்னாலெல்லாம் பேய் படங்கள் என்றாலே திகிலூட்டுகிற பேய் படங்களாக இருக்கும். இப்போ வர பேய் படங்கள் எல்லாமே தமிழில் ஒரே காமெடியான பேய் படங்களாக தான் இருக்குது. அப்படி என்றால் பேய்கள் இருக்கின்றனவா, தீயாவி இருக்கிறதா, திருச்சபையினுடைய இதை பற்றின புரிதல் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, கத்தோலிக்க திருச்சபையினுடைய மறைக்கல்வியின்படி இந்த தீய ஆவிகள் நல்ல ஆவிகளால் கடவுளால் படைக்கப்பட்டவை. ரொம்ப புரிஞ்சுக்குங்க, அவைகளும் கடவுளால் நல்ல ஆவிகளாகத்தான் படைக்கப்பட்டது. ஆனால் கடவுளால் படைக்கப்பட்டு தூதர்களுக்குரிய தகுதியோடு வாழ்ந்த அந்த ஆவிகள் தங்களுடைய சுயநலத்தாலும் தங்களுடைய ஆணவத்தாலும் வீழ்ந்தார்கள், வீழ்த்தப்பட்டார்கள் அப்படி என்கிற புரிதலை தான் கத்தோலிக்க திருச்சபை கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் கடவுளால் படைக்கப்பட்ட அந்த ஆவிகள் தங்களுடைய ஆணவத்தால் வீழ்ந்து போனார்கள், தங்களுடைய பாவத்தால் வீழ்ந்து போனார்கள். அந்த தீய ஆவிகளுடைய நடவடிக்கைகள் இந்த உலகத்தில் நிச்சயமாக இருக்கும். ஆனால் அந்த தீய ஆவிகளுடைய நடவடிக்கைகள் கடவுளுக்கு எதிராக எப்பொழுதுமே போர் செய்து கொண்டே இருக்கும். ஆனால் கடைசியில் அவைகள் இறையரசை கட்டுவதை தடுப்பதற்கு முயற்சி செய்வார்கள். மனிதர்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை குலைப்பதற்கு முயற்சி செய்வார்கள். மனிதர்களுக்கும் கடவுளுக்கும் இடையே இருக்கிற உறவை அவர்கள் தடுப்பதற்கு முயற்சி செய்வார்கள். ஆனால் கடைசியில கடவுள் மட்டுமே வெற்றி கொள்வார். கடவுளுக்கு எதிரான போரில் அவர்களால் ஜெயிக்கவே முடியாது, வெற்றி கொள்ள முடியாது என்கிற புரிதலை தான் கத்தோலிக்க திருச்சபை நமக்கு தருகிறது. ஆகவே அன்புமிக்கவர்களே, தீய ஆவிகள், தீய ஆவியினுடைய நடவடிக்கைகள் இருப்பது உண்மை. ஆனால் கடவுள் மீது விசுவாசம் கொள்வோர், கடவுளோடு ஜெபத்தில் ஈடுபடுபவர்கள், திருச்சபையால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஏழு திருவருட் சாதனங்களை பயன்படுத்துபவர்கள், இவர்களால் நிச்சயமாக தீய ஆவிகளுக்கு எதிரான போரில் வெற்றி பெற முடியும் என்கிற அழகான செய்தியை தான் கத்தோலிக்க திருச்சபை நமக்கு தெரிவிக்க விரும்புகிறது. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு ஜெபக்கூடத்தில் தீய ஆவி பிடித்த ஒருவரிடத்தில் செல்லுகிற நேரத்தில் அந்த தீய ஆவி உரக்க கூச்சலிட்டு ஆண்டவரை கண்டுகொண்டு, உமக்கு இங்கு என்ன வேலை, எங்களை ஒழித்து விடவா வந்தீர் அப்படி என்று தீய ஆவி ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டதாகவும், அங்கே இருந்த மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணரவில்லை என்றும் இன்றைய வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
அன்புமிக்கவர்களே, இரண்டு உண்மைகளை இந்த நற்செய்தியிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். முதலாவது, பேய்களுக்கு கூட ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய வல்லமை இருக்கிறது. கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிற நாம் திருமுழுக்கின் வாயிலாகவும் உறுதி பூசுதல் வாயிலாகவும் நற்கருணை வாயிலாகவும் இயேசுவை அன்றாடம் உட்கொண்டு தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கிற நாம் பல நேரங்களில் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள மறுக்கிறோம் என்கிற ஒரு கசப்பான உண்மையையும் இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே அன்புமிக்கவர்களே, ஆண்டவருடைய பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆட்கொள்ளுகிறது. மிக சிறப்பான விதத்திலே அருட்சாதனங்கள் வழியாக இறைவன் நம்மோடு உறவாடுகிறார், நம்மை உறுதிப்படுத்துகிறார், நம்மை திடப்படுத்துகிறார் என்கிற உண்மையை உணர்ந்தவர்களாய் நற்கருணை மற்றும் ஒப்புரவு அருட்சாதனங்கள் வழியாக இறை பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள இன்றிலிருந்து நம்ம முயற்சி எடுப்போம். இரண்டாவது, தீய ஆவிகள் எங்களுக்கு ஏதாவது செஞ்சிருமா ஃபாதர், பேய்களை நினைத்த பயமாக இருக்குது, எங்கள் வீட்டில் தீய ஆவி இருப்பதாக நாங்கள் உணர்றோம், பயமாக இருக்குது, அச்சமாக இருக்குது என்று சொல்பவர்களுக்கு இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீய ஆவியின் மீது அதிகாரம் கொண்டவராய் அந்த தீய ஆவியை அந்த மனிதரிடமிருந்து விரட்டினார் என்கிற செய்தியைத்தான் நம்ம வாசிக்கிறோம். தீய ஆவிகள் இறை படைப்பாக இருந்தாலும் தங்களுடைய பாவத்தால் வீழ்ந்து போன படைப்புகள். அவைகள் நிச்சயமாக இறை ஆற்றலின் மீதும் கடவுளின் மீதும் அதிகாரம் கொண்டவைகள் அல்ல. இறை ஆற்றல், இறை அதிகாரம் அவர்களை நிச்சயமாக நம்முடைய குடும்பங்களிலிருந்தும் அல்லது நம்முடைய உள்ளங்களிலிருந்தும் நிச்சயமாக விரட்டி அடிக்கக்கூடிய வல்லமையையும் சக்தியும் பெற்றிருக்கின்றன. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயர் இயேசு என்கிற நாமத்தினாலே, இயேசு என்கிற அந்த திருப்பெயராலே சகல சத்துருக்களும் சகல தீய ஆவிகளையும் நாம் அந்த திருப்பெயரால் விரட்ட முடியும் என்கிற உண்மையை புரிந்து கொண்டவர்களாய் அச்சம் அடையாமல், அஞ்சு பயந்து வாழாமல், தீய ஆவிகளுடைய தாக்கம் நமக்கு இருப்பதாக உணர்ந்தால் இயேசுவின் திருப்பெயரால் ஜெபித்து தூய்மையாக்கி கொண்டு இயேசுவினுடைய திரு தூய இரத்தம் என்னாலும் நமக்கு வெற்றியை தரும், இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்கிற அந்த திருநாம ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் உச்சரித்தவர்களாய் தீய ஆவியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட இன்றைக்கு முயற்சி எடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.